இயற்கையாக மலைகளிலும் மரங்களிலும் கிடைக்கக்கூடிய தேன்ல தான் ஷிஃபா இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். ஃபார்ம் ஹனில இல்ல. நேச்சர் ஷேடோ டாட் காம் இவங்க கிட்ட இயற்கையா காட்டுல இருந்து எடுக்கப்படக்கூடிய மலை தேன், கொம்பு தேன், பொந்து தேன், சிறுதேனி தேன்னு பன்னிரண்டு வகையான தேன்கள் கிடைக்குது. உலகத்தரம் வாய்ந்த சுந்தர்பன் சதுப்பு நில காட்டு தேன், பூட்டான் புட்கா ஹனி, பரோ ஹனி, நேபாளுடைய மழைக்காடுகளில் மட்டுமே கிடைக்கக்கூடிய மலை தேன்னு உலகத்தரம் வாய்ந்த பல தேன்களும் கிடைக்குது. ஹனி மட்டும் இல்லைங்க, தேன்ல ஊற வச்ச மவுண்டன் கார்லிக், பிளாக் கார்லிக், மூங்கில் குருத்து, பெப்பர்னு பல இயற்கை பொருட்களையும் சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் காஃப் மற்றும் வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. இவங்க கிட்ட வாங்குற ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிக்கலனா உடனே
உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
L G B T Q இந்த ஒலிம்பிக்குடைய ஆரம்ப நிகழ்வுல காட்டினது அருவ அருவருப்பு தக்க ஒரு விஷயமா காணப்படுது. நான் கூட சொன்னேன், அந்த லாஸ்ட் ஃபீஸ்ட், அதாவது கடைசி விருந்துன்னு சொல்லிட்டு கிறிஸ்தவர்களுடைய ஒரு நம்பிக்கையான ஒரு புகைப்படம் இருக்கும், பார்த்துருப்பீங்க. இயேசு கிறிஸ்து நடுவில் இருப்பாரு, பக்கத்துல சீடர்கள் எல்லாரும் இருப்பாங்க. ஸோ இதே போல ஒரு காட்சியை வந்து அந்த செரிமனி விழால வந்து அரங்கேற்றினாங்கன்னு சொன்னேன். ஸோ இது மிகப்பெரிய அளவில் கிறிஸ்துவர்கள் மத்தியிலே ஒரு வெறுப்பை ஏற்படுத்துச்சு. கிறிஸ்துவர்களை இழிவுபடுத்தக்கூடிய வேலையை வந்து இன்னைக்கு பிரான்ஸ் செஞ்சுட்டு இருக்குது அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. யூத ஆதிக்கத்தை, யூத மேலாதிக்கத்தை ஓங்கி பிடித்து கிறிஸ்துவர்களை இழிவுபடுத்துதா அப்படிங்கிற நிலையிலிருந்து நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த ஈவெண்ட்ல அந்த கலந்து கொண்ட சென்டர்ல இருந்த ஒரு குண்டா ஒரு கேள் நின்று இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த கேள் ஆக்சுவலி ஒரு யூத பரம்பரையை சார்ந்தவள். அவளுடைய விக்கிபீடியால போய் படிச்சோம்னா ஜூஸ் ஃபேமிலி ஜூஸ்னே போட்டிருக்கு. உடனடியாக போய் என்ன பண்ணியிருக்க, அந்த வார்த்தையெல்லாம் மாற்றிட்டு மொரோக்கோங்கிற வார்த்தை, அவருடைய என்ன சொந்த நாட்டுடைய வார்த்தையை போட்டுட்டு ஜூஸுங்கிற வார்த்தையெல்லாம் தூக்கி விட்டு, அதாவது பப்ளிக்ல பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த அளவு கேடுகெட்ட நிலையில இருந்து தான் இன்னைக்கு இதை ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு எதிராக மொரோக்கோவாகட்டும், இன்னும் பல்வேறு நாடுகள் ஆகட்டும், குறிப்பாக ரஷ்யா ரஷ்யா வந்து இந்த நிகழ்ச்சியை ரொம்ப வன்மையாக சாடி இருக்குது. உலகத்துல கலாச்சார சீர் சீர்கேட்டை கொண்டு வரக்கூடிய இந்த இந்த எல்ஜிபிடி கியூவை வந்து ஆதரிச்சு இன்னைக்கு வந்து ஒலிம்பிக் நடத்தி இருக்கிறாங்க செரிமனியில் அப்படிங்கும்போது நிச்சயமாக பிரான்ஸ் எவ்வளவு ஆழமாக செயல்படுது அப்படிங்கிற ஒரு நிலையை தான் காட்டுதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு உலக தலைவர்கள்லாம் விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு பிரிக்ஸ் பிரிக்ஸ் என்ற கூட்டமைப்பு வலுப்பெற்று கொண்டு வலுப்பெற்றுக் கொண்டே செல்கிறது. பிரிக்ஸ்ல பல நாடுகள் வந்து சேரணும்னு விண்ணப்பம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுல மலேசியாவும் விண்ணப்பம் கொடுத்துச்சு. ஸோ மலேசியாவுக்கு இன்னைக்கு ரஷ்யா ஃபெடரேஷனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் சில பேர் வந்து மலேசியாவுக்கு போய் பல்வேறு விஷயங்கள் பேசுறாங்க. எதன் காரணமாக நீங்க பிரிக்ஸ்குள்ள வரீங்கன்னு சொல்லிட்டு பல்வேறு கேள்விகள் கேட்டு மலேசியாவையும் பிரிக்ஸோடு இணைப்பதற்கான ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. மறுபக்கம் டாலரை வீழ்ச்சி அடைய வைத்து விட்டு இன்னைக்கு ஒரு நல்ல நாணய முறையை கொண்டு வரணும் அப்படிங்கிற முயற்சியிலும் பிரிக்ஸ் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. ஸ்விஃப்ட் என்று சொல்லக்கூடிய நிதிநிலை இருக்குது. இது வந்து சர்வதேச அளவில் இயங்கக்கூடிய ஒரு நிதிநிலை. டாலருக்கு கீழே இருந்து இது ஒரு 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 நிதி விஷயத்துல ஒரு மேப்பிங் பண்ணும் உலக அளவுல. ஸோ இதை தூக்கி போட்டுட்டு வேற ஒரு முறையை நிதி முறையை கொண்டு வரணும், அப்படி அது வந்து தன்னிச்சையா இயங்கணும் அப்படிங்கிற அடிப்படையில இன்னைக்கு பிரிக்ஸ் கூட்டமைப்பு தீவிரமா செயல்பட்டு இருக்குங்கிற விஷயமும் நமக்கு கிடைத்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு சல்மானை குறித்து ஒரு ரூமர் செய்தி ஒன்று போயிட்டு இருக்கு. அது சொல்லணும், தெளிவுபடுத்தணும்.
சல்மான் வந்து தனது நாட்டுல வந்து பெண்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்தது இல்லாம ஆடை அணிவது உங்கள் சுதந்திரம், ஆண்கள் உங்களை கட்டுப்படுத்த முடியாது, நீங்க நினைச்ச ஆடையை உடுத்துங்கன்னு சொல்லிட்டு பட்டத்து இளவரசர் சல்மான் சொன்னதாக ஒரு செய்தி பரவிட்டு இருக்குது. நாம முதல்ல இதை உறுதியான செய்தின்னு தான் பார்த்தோம். ஆனால் பின்னாடி அது வந்து பொய்யான செய்தின்னு தெரிஞ்சிச்சு. அப்படிப்பட்ட எந்த உத்தரவும் வந்து சல்மான் கொடுக்கல அப்படிங்கிறதான் பின்வரும் செய்தியாக காணப்படுகிறது. இன்னொரு செய்தி வருது. ஒரு நபர், அவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு ஊடகவியலாளர். இவர் வந்து பட்டத்து பின் சல்மான்கிட்ட பேட்டி எடுக்கிறாரு. மைக் எவானிக்கிக் என்று சொல்லக்கூடிய நபர், மைக் எவானிக்கிக். இவர் சவுதி அரசர் பட்டத்து இளவரசர் சல்மான்ட்ட ஒரு முறை பேசிட்டு இருக்கும்போது கேட்கிறாரு, உங்களுக்கு யூதர்களை எல்லாம் பிடிக்குமான்னு கேட்டதற்கு, ஆ நிச்சயமா எனக்கு யூதர்களை எல்லாம் பிடிக்கும். ஏன் பிடிக்கும் தெரியுமான்னு அவர்கிட்ட கேட்கிறாரு. ஏன் பிடிக்கும்னு அவர் கேட்கக்கூடிய சமயத்துல என்னுடைய தாயார்னு சொல்லிட்டு தாயாருடைய பேரை மென்ஷன் பண்ணி அந்த தாயார் வந்து யூத விரும்பியாகவும் யூத வம்சாவளியை சார்ந்தவராகவும் இருக்கிறாருன்னு சொன்னதாக ஒரு செய்தி பரவுது. இதுவும் எந்த அளவு நூற்றுக்கு நூறு உண்மையான செய்தின்னு தெரியல. பட் இந்த செய்தியும் இன்னைக்கு வைரலா பரவிட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தியாக காணப்படுது. அடுத்து ஐசிசி என்று சொல்லக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துடைய உத்தரவுக்கிணங்க ஜெர்மனி நெத்தன்யாகு எப்ப வந்தாலும் நாங்கள் கைது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உரக்க இன்னைக்கு வந்து ஐசிசிக்கு கட்டுப்பட்டு சில விஷயங்களை பேசியிருந்துச்சு. ஆனா இன்றைய தினத்துல தனது ஸ்டாண்டை மாற்றி அமைச்சிருக்கு. மீண்டும் நாங்கள் நெத்தன்யாகுவோடு இணக்கமான சூழல்ல இருக்க போறோம், நாங்கள் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு இராணுவ தளவாடங்கள் ஆயுதங்களை யாரு தடுத்தாலும் சப்ளை செய்ய தான் போறோம்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பை ஜெர்மனி கொடுத்திருக்கு. மறுபக்கம் சொல்லுது, இஸ்ரேலுக்கு எதிரான பல்வேறு ப்ராடக்ட்டுகளை வந்து மக்கள் பைகாட் பண்றாங்க, புறக்கணிக்கிறாங்க, அதற்கு எதிராக நாங்கள் செயல்படுவோம், அவருடைய ப்ராடக்டை வாங்குவோம், அப்படி எதிர்ப்பு தெரிவி தெரிவிக்கக்கூடிய ஜெர்மன் மக்கள் மேல நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லக்கூடிய ஒரு யூத லாபி தன்மையோடு இன்னைக்கு வந்து ஜெர்மன் செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. மறுபக்கம் பாகிஸ்தான்ல ஒரு கோர சம்பவம். பாகிஸ்தான்ல நடக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே இன்னைக்கு ஒரு தீவிரவாத கண்ணோட்டத்தில் தான் பார்க்க முடியுது. அது உண்மையா தீவிரவாத கண்ணோட்டமா அல்லது வேறு சில விஷயங்களா அப்படிங்கிறது உண்மையா நமக்கு புலப்படலை. என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பிரான்சிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம், பிரான்சிஸ் பிரான்சிஸ் ஸோ இந்த இடத்துல வந்து ஷியாக்கள் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த ஷியாக்களுடைய சில நிகழ்வுகள் விழாக்கள்ல வந்து தீவிரவாதிகள் உள்ள புகுந்து கிட்டத்தட்ட பனிரெண்டு ஷியாக்களை சுட்டு கொலை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. இதுல முப்பது பேர் காயமுற்றிருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து ஷியாக்கள் குறிவைக்கப்பட்டு இன்னைக்கு அடிக்கப்படக்கூடிய சூழல்ல நடத்தக்கூடிய தீவிரவாதிகள் யார் என்று பார்க்கக்கூடிய சமயத்துல அவர்கள் ஒரு சமயம் மொசாத் மற்றும் சிஐஏ உடைய ஒரு டைஅப்ல இல்ல அமெரிக்க இஸ்ரேலுடைய டைஅப்ல இருந்து மத்திய கிழக்கு பாகிஸ்தான் போன்ற நாடுகள்ல செயல்படுறாங்க. இன்னொரு சில இடங்கள்ல சியாக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த சொல்லாடலுக்கு வெறுப்பு விதைக்கும் விதமாக சன்னி முஸ்லிம்களை சில இடத்துல இதை செஞ்சிடறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வருது. சன்னிக்கள் சியாக்களுக்கு எதிராக ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட் லெவல்ல போய் சியாக்களை அடிச்சு கொல்லக்கூடிய ஒரு நிகழ்வுகள் சில இடத்துல நடக்குது அப்படிங்கிற ரிப்போர்ட் வருது. ஆனா இதற்கு பின்னாடி பெரிய அளவுல இந்த மொசாத் மற்றும் சிஐஏ போன்ற அமெரிக்க இஸ்ரேலுடைய செயல்பாட்டில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரீமிஸ்டுகள் என்ன பண்றாங்கன்னா, இதை எடுத்து மத்திய கிழக்குல இவங்களுக்குள்ள சியா சன்னி பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற ஒரு மோதலை உருவாக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யறாங்க. அதாவது சின்ன இஷ்யூவை பெரிய ஒரு இஷ்யூவாக, பெரிய பிரச்சனையாக மாற்றக்கூடிய ஒரு வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு பார்க்க முடியுது. ஸோ இந்த குழப்ப நிலையிலிருந்து நிச்சயமாக தெளிவடைந்து சியா சன்னி பிரச்சனையை மூலையில வச்சுட்டு உலகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு போர் சம்பந்தமான பிரச்சனைகள், குழப்பங்களை தீர்க்கக்கூடிய இடத்துக்கு தான் முஸ்லீம் உம்மத் வரணும் அப்படிங்கிறதான் நமது வேண்டுகோளாக காணப்படுது. இறுதியாக தமிழ்நாட்டில் தருமபுரியில நேற்று நடந்த சம்பவம், நம்ம பேர் வச்ச ஒரு நபர் தான், கேட்கும் போது கவலையா இருந்துச்சு. ஒரு பிரியாணி ஹோட்டல் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அங்கே வேலைக்கு செஞ்சிருக்கிறார் சேர்ந்திருக்கிறாரு. இவர் டிப்ளமோ முடிச்சிருக்கிறாரு, கேட்ரிங்ல டிப்ளமோ முடிச்சிருக்கிறாரு. ஸோ இருபத்தஞ்சு வயசு முகமது ஆசிஃப் அந்த ஹோட்டலில் போய் சேர்ந்துடுறாரு. சேர்ந்து இரவு நேரத்தில் ஜூஸ் போடக்கூடிய பிரிவில் இருக்கிறாரு. ஒரு வேலை வேலையாளாக போய் சேர்றாரு சம்பளத்துக்கு. அப்படி ஜூஸ் போடக்கூடிய சமயத்தில் உடனடியாக ஒரு மூன்று நபர்கள் உள்ள வர்றாங்க. இல்லை, முதல் நபர் வந்து முகமது ஆசிஃப்ட்ட பேச்சு கொடுத்துட்டே இருக்கிறாரு. பின்னாடி red colour shirt T shirt போட்ட இன்னொரு நபர் வராரு. இரண்டு பேரும் பேசிகிட்டே இருக்கும்போது திடீர்னு கத்தி எடுத்து ஆசிஃப் அப்படி குத்த போறாரு. ஆசிஃப் அந்த ஹோட்டலுக்குள்ளேயே சுத்தடி அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கிறாரு. இன்னொரு நபர் வராரு. மூன்று நபர்கள் வர்றாங்க. அவரை ஆசிஃப் அவருடைய பேசி அந்த இடத்துல தடுத்து நிறுத்தி மிரட்டி அவனை தள்ளி விட்டு ஆசிஃபை அந்த இடத்துல குத்தி கொலை செஞ்சு ராட் எடுத்து சரமாரியே தாக்கி இருக்கிறாங்க. தாக்கி ரத்த வெள்ளத்துல முகமது ஆசிஃப் அந்த இடத்துல மடிஞ்சு விழுந்துடுறாரு. இந்த மூணு நபர்களும் வெளியே ஓடிடுறாங்க. இது எல்லாமே சிசிடிவி ஃபுட்டேஜில் நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ உடனடியாக இவரை எடுத்துட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய தருமபுரி அரசு மருத்துவமனையில சேர்க்கிறாங்க. ஆனால் அவர் அங்கே போய் சேருவதற்கு முன்னாடி அவருடைய உயிர் இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சிருச்சு வித்தின் செகண்ட்ல. இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டில் ஒரு உயிரை வந்து ஏதோ ரொம்ப இலகுவான முறையில் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் வருது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையே நமக்கு இன்னும் ஜீர்ணிக்க முடியல. அவருடைய விடுதலைக்காக, அவருடைய நீதிக்காக இன்னும் நம்ம குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆம்ஸ்ட்ராங்குடைய விஷயத்துல இந்த திமுக அரசு இன்னும் ரொம்ப ஸ்லோவா இந்த விஷயத்தை மூவ் பண்ணுதோங்கிற ஒரு கேள்வி ஐயங்களும் பொதுவாக எல்லா மக்கள் மத்தியிலும் எழுது. ஆனால் நீதி என்பது தவறாமல் கொடுக்கப்படணும் அப்படிங்கிறது தான் நமது வேண்டுகோளா இருக்கு. ஸோ இந்த நிலையில மீண்டும் தமிழ்நாட்டில் ஒரு சட்ட ஒழுங்கு சீர்கேடுங்கிற மாதிரி இந்த சம்பவம் என்பது அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த சம்பவத்துக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முகமது ஆசிஃப் என்று சொல்லக்கூடிய நபர், இஸ்லாமிய நபர், சேலத்துல இருக்கக்கூடிய ஒரு ஸோ ஜாதி வெறி பிடித்த ஒரு குடும்பம்னு வச்சுக்கோங்களேன். ஜாதி இந்த மத வெறி பிடித்த குடும்பமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, தன் பொண்ணை லவ் பண்ண விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்கிறான். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஓப்பனாகவே போய் வெளிப்படையாகவே அவங்க வீட்டில் போய் பொண்ணு கேட்டிருக்கிறாங்க. அந்த பொண்ணு வீட்டில் சேலத்தை சேலம்னு நினைக்கிறேன், சேலம் தான் அந்த பொண்ணுடைய வீடு. கேட்டிருக்கிறாங்க. அவங்க வந்து பொண்ணுலாம் கொடுக்க முடியாது, நீங்கள் வேற மதத்தை சார்ந்தவர்கள்னு சொல்லிட்டு தாட்டி விட்டுறாங்க. ஸோ இவங்க இவர் வந்த பின்னாடி முகமது ஆசிஃபும் அந்த பெண்ணும் பேசியிருக்கிறாங்க. அடிக்கடி காலில் பேசுறது, எப்படி நம்ம இந்த மேரேஜ் விஷயங்களை நடத்துறதுங்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க. இது அவங்க வீட்டுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஸோ இதை எப்படி டீல் பண்ணியிருக்கணுமோ அப்படி சரியான முறையில் டீல் பண்ணாமல் இந்த ஜாதி வெறி மத மதவெறி பிடித்த இந்த மிருகங்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த இரவு நேரத்தில் வந்து அந்த இடத்துல முகமது ஆசிஃபை வெட்டி கொலை செஞ்சுட்டு போயிட்டாங்க. ஸோ இது மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் இன்னைக்கு பேசக்கூடிய ஒரு சூழல்ல இருக்குது. ஸோ அப்போ நிச்சயமாக இந்த விஷயத்துல தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து இதற்கான உண்மைத்தன்மையை வெளியே கொண்டு வந்து அந்த கொலை செய்தவர்களை நிச்சயமாக உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும். தமிழ்நாட்டில் தொடர்ந்து இது போன்ற வெட்டுக்குத்து கொலைகள் வெளிப்படையாக நடத்து நடப்பது என்பது நிச்சயமாக தமிழக மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தும் நிலையை உருவாக்கியிருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால பார்க்க முடியுது. இதே போல ஒரு இரண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு முஸ்லீம் பாய், நீங்க அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, ஒரு பையன் போயிட்டு இருப்பான். அந்த பையனை கூப்பிட்டு அவரு பிள்ளையா இல்லை அவருடைய சொந்தக்கார பிள்ளையான்னு தெரியல, இறங்க சொல்லி அந்த பையனை வந்து ஜாதியுடைய பேரை சொல்லி, அவருடைய ஜாதி பேரை இழிக்க இழிவாக சொல்லி அந்த பையனை அடித்து அங்கேருந்து தாட்டி விடுறாரு. ஸோ இந்த வீடியோ வைரல் ஆகுது, உடனடியாக கைது செய்யப்படுகிறார். ஸோ தாடி வச்சிருக்காரு, தொப்பி போட்டிருக்கிறாரு அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு பேசிக் இஸ்லாம் வகுத்து கொடுக்கக்கூடிய ஒரு அறநெறி கிடையாது. அதாவது தாடி தொப்பி வச்சிருப்பாங்க, குறை சொல்லுன்னு நினைக்காதீங்க. அவர்கள் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சின்ன வயசுல அந்த கெட்ட வார்த்தை விஷயங்களெல்லாம் மாற்றாம அப்படியே வச்சிருப்பாங்க. கோபம் வந்தா உடனுக்குடன் அவங்க வாயிலிருந்து வர்றது கெட்ட வார்த்தை தான். அப்ப எவ்வளவு பெரிய ஈமான்தாரியா இருந்தாலும் அந்த வார்த்தை வெளிவருது அப்படின்னா அவனுடைய குணமும் செயலும் மாறலன்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. அப்ப நல்ல நிலையில நம்ம இந்த மனநிலையை இஸ்லாம் வகுத்து கொடுத்த அடிப்படையில வச்சுக்கணும். எவ்வளவு கோபம் வந்தாலும் உங்க வாய் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் இஸ்லாம் கற்றுக் கொடுத்த நெறியோடு இருக்கக்கூடிய நல்ல வார்த்தைகளாக இருக்கும்னு நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா இன்னைக்கு அந்த நபர் வார்த்தையை வெளிவிட்டனாலதான் அந்த கோபத்துல அந்த ஜாதியுடைய பேர் குறிப்பாக அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா இஸ்லாம் அடிப்படையில அவர் இஸ்லாம் பழக இஸ்லாத்தை படிக்கலன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அவரு இஸ்லாம் சொல்லுது நிறத்தாலோ ஜா மதத்தாலோ தேசத்தாலோ எந்த விதத்திலும் ஒருத்தன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது, ஒருத்தன் இழிவுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்குது. ஸோ அந்த கொள்கைக்கு எதிராக வந்து அவர் பேசியிருக்கிறாரு. ஸோ நிச்சயமாக அதுவும் த தண்டனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. இதற்கு வந்து நம்ம முற்போக்குவாதிகள்லாம் வந்து இன்னும் முஸ்லீம்கள்லாம் பேசலை, முஸ்லீம்னால சைலண்டா இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. யூடியூப் ப்ரொடெஸ்ட் என்று சொல்லக்கூடிய சேனலுடைய மைனர்னு இருப்பார்ல, அவர்லாம் வந்து வீடியோ போட்டிருந்தாரு. அதற்கு ஏன் ரீப்ளே பண்ணல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. இங்கே யாரும் அவரை ஆதரிச்சு பேசலை, அவரை தூக்கி கொண்டாடலை. மாறாக யூடியூப்ல வீடியோ போட்டு அவரை கண்டிச்சாதான் கண்டனங்களெல்லாம் கிடையாது. உடனே வந்து அவங்க முஸ்லீம் கண்டிக்கலையா வந்து இறங்கி அப்படியே வாய்க்கு வந்ததை உளர்றது. அதாவது உங்களுக்கு நிறைய பார்வையாளர்கள் இருக்கலாம், உங்களுடைய சொல்ல கேட்கலாம். ஆனா முஸ்லீம் தரப்புல இருக்கக்கூடிய நியாயங்கள் என்ன, அவர்களுடைய மனநிலை என்னன்னு பார்க்கணும். யாரும் ஆதரிச்சு பேசலங்கும் போது சைலண்டா கடந்துட்டு போகணும். அதை விட்டுட்டு நீ ஏன் ஆதரிக்க ஆத அதாவது நீ ஏன் மௌனமா இருக்கேங்கிறத ஒரு கேள்வியா எழுப்பி வந்து வீடியோ போடக்கூடிய சூழலை வச்சுட்டாங்க. நேற்றைய தினம் கூட லீ டிவி லீ அவர்கள் வீடியோ போட்டிருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. ஸோ நிச்சயமாக இது போன்ற விஷயங்களை வந்து நாம் குரல் கொடுத்து தட்டி கேட்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போல இஸ்லாம் வகுத்து கொடுத்த பண்பின் நலன்ல இருந்து அந்த கேள்விகளை உரக்க எழுப்ப நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.